அத்தியாயம் 3. என்னடி உன் புருஷன் நேற்று கோவிலோடு போனவர் இன்னும் வீட்டு பக்கமே வரல, அப்படி என்னதான் வேலையில் நெட்டி முறிக்கிறாரு என கேட்டார் சரசு தன் மூத்த மகளிடம். நலனும் தர்மமும் சாப்பிட்டு கை கழுவி முடித்து ஹாலிற்கு வந்தனர். ஏன் அவருக்கு வேலை இருக்கக்கூடாதாமா என கழுத்தை நொடித்தபடி கேட்டாள் மரகதம். ஆமா ஆமா, யாருக்கோ வேலையும் இல்ல உட்கார நேரமும் இல்லைன்னு சொல்லுவாங்க என இழுத்தார் சரசு. அது என்ன அத்தை யாருக்கோ நாயின்னு தானே அதை சொல்லுவாங்க என்று லலிதா ஏதோ மறந்ததை கண்டுபிடித்த சந்தோஷத்தில் பின்பாட்டு பாடினாள். இந்தாடி, அவர் இந்த வீட்டு மூத்த மருமகன், நானே அதை சொல்லாம மேலோட்டமா சொல்றேன், நீ எனக்கு அதை சொல்லி ஒத்து உதுறியா? வாயை கிழிச்சு தச்சு போடுவேன் என லலிதாவை சாடினார். நீ இடம் கொடுத்துதானே இவையெல்லாம் எகத்தாளமா பேசுறா என் புருஷனை பத்தி என மரகதம் வெளிவராமல் இருந்த கண்ணீரை புடவையின் முந்தானையில் இழுத்து துடைத்தார். நலன், லலிதா கொஞ்சம் யோசிச்சு வார்த்தையை பேசணும். அவரு எங்க அக்கா புருஷன், அவரை கிண்டல் பண்ணி பேசுற உரிமை இங்க யாருக்கும் இல்ல, என்ன புரியுதா என அதட்டினான். சரிங்க மாமா என்றாள் சற்று பயந்து நடித்தவாறு. அவளின் புருஷனோ யாருக்கோ வந்த விருந்த மாதிரி போனை நோண்டியவாறு இருந்தான். தமயந்தி அமைதியாக வேடிக்கை பார்த்தாள். அது சரி அண்ணி, நீங்க பிள்ளைங்கெல்லாம் இங்கே இருக்கீங்களே, அங்க அண்ணன் எப்படி சாப்பிடுவார் என கேட்டான் தர்மன். சித்தப்பா, அப்பாக்கு நாங்க இல்லைனா தான் சந்தோஷம், நிம்மதியா இருப்பார் என்றாள் கனிகா. ஏண்டி நீங்க எல்லாம் மாமாவை அப்படியா படுத்தி எடுக்கிறீங்க என கேட்டாள் மல்லி. இல்ல சித்தி, அப்பா தான் எங்களை படுத்தி எடுப்பார், இப்போ எனர்ஜி வேஸ்ட் பண்ணாம நிம்மதியா இருப்பார், அத சொல்றேன் என சிரித்தாள் மூத்தவள் கனிகா. மரகதத்தின் சின்ன மகள் புவனா, மாமா நான் பிஎஸ்சி நர்சிங் தான் படிப்பேன்னு சொல்றேன், அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறார், நீங்களே பேசுங்க அவர்கிட்ட என நலனின் சப்போர்ட்டை எதிர்பார்த்தாள். தர்மன், அது நல்ல படிப்பு தானே, உன் அப்பாக்கு ஏன் பிடிக்கல என்று கேட்டான். அவருக்கு அது மட்டமான படிப்பாம், நான் டாக்டர் படிச்சாதான் அவருக்கு மரியாதையாம் தகுதியாம், நர்ஸுக்கு படிச்சு வேலைக்கு போனா கண்டவனுக்கு பணிவிட பண்ணணுமாம், இல்லாதவன் வீட்டு பிள்ளைதான் நர்ஸ் படிக்குமாம், நான் அப்படி இல்லையாம், இப்படி சொல்லி வேணாம்னு சொல்றார் சித்தப்பா. அவர் சொன்னா அது மட்டமான படிப்பாகுமா என்ன? என்ன தான் டாக்டருக்கு படிச்சாலும் அந்த டாக்டருக்கு நர்ஸ் உதவி தேவை. அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டல் போனா டாக்டர் இல்லைனாலும் முதலுதவி செய்யறது நர்ஸுங்க தான். அந்த தொழில் கேவலமானது இல்லை. நர்ஸ் டாக்டர் படிக்க பணம் மட்டுமே தகுதி இல்லை. முதலில் சகிப்புத்தன்மை வேணும், பிறகு உதவும் மனப்பான்மை இருக்கணும். இது இருந்தா போதும் புவனா என்றாள் வேகமாக தமையா. அவளின் வேகத்திற்கு காரணம் அனைவருக்குமே புரிந்தது. அவள் ஒரு செவிலியர் என்பதால் மட்டுமே பேசுகிறாள் என்று. தமயந்தி, என்ன இருந்தாலும் அவர் இந்த வீட்டு மாப்பிள்ள, அவர் பேச்சை போய் எதிர்த்து பேசுற நமக்கெல்லாம் அந்த உரிமை இல்லை அப்படின்னு மாமா தானே சொன்னார் என நலனை பார்த்தாள் லலிதா.
நர்ஸ் ஒன்றும் கேவலமான வேலை இல்லை, அதை பத்தி எடுத்து சொல்றதுக்கு ஒரு நர்ஸா அவளுக்கு உரிமை இருக்கு என்றான் நலன். லலிதா பொறாமையாக தமயந்தியை பார்த்தாள். தனக்கு வாய்த்தவனோ வாயை திறக்காமல் அமர்ந்திருக்க நலன் நேற்று வந்த பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்குகிறானே என்ற கடுப்பில், புவனா, உனக்கு என்ன படிக்க ஆசை? நான் நர்சிங் தான் படிக்கணுமாமா. அப்புறம் என்ன, அதுக்கே அப்ளிகேஷன் போட்டுவே. இல்லடா தம்பி, இவ நல்லா படிப்பா, அதனால அவ அப்பா டாக்டர் படிக்க வைக்க ஆசைப்படுறார் என இழுத்து நெளித்தார். அம்மா, அதுக்கெல்லாம் செலவு ரொம்ப ஆகும். அது மட்டும் இல்ல, என் படிப்பை பத்தி எனக்கு தானே தெரியும், ஃப்ரீ சீட் எல்லாம் வாங்க முடியாது என்றாள் மகள். அதுக்கு என்ன, அதான் மாமா இருக்கானே, அவன் பார்த்துப்பான் என இடையில் சொருகினார் மரகதம். அக்கா, நீ என்ன டாக்டர் படிக்க வைக்கிறது என்னமோ கடையில் கத்திரிக்காய் வாங்குற கதையா சொல்ற? நுழைவு தேர்வு நீட்னு சொல்றாங்களே, அது எழுதணும். அதுல ஃப்ரீ சீட் கிடைச்சி போனா ஏதோ சமாளிக்கலாம், இல்லைனா இப்ப எல்லாம் கோடி கிட்ட வந்துடும். டாக்டர் படிச்சு முடிக்க எல்லாம் என விளக்கினான் மயில்சாமி. ஏன் அத்தாச்சி ஒரேதான் மொட்டை அடிச்சுட்டு போகலாம்னு பாக்குறீங்களா என்றாள் லலிதா கடுப்பாக. இங்காரடி, என்னமோ நீயும் உன் புருஷனும் பணம் செலவு பண்ணி படிக்க வைக்க போற மாதிரி கூவிட்டு வரீங்க முன்னாடி. என் மூத்த தம்பி சொல்லட்டும் முடியாதுன்னு. ஏன் அவனோடத நீங்க மட்டுமே அனுபவிக்க எழுதி வாங்கிட்டீங்களா என்ன என்றாள் மரகதம். இந்த பாருங்கடி, அவன் இத்தனை நாளா தனியாளு, ஆளாளுக்கு புடுங்கிட்டு போனீங்க, நானும் பொறுத்துட்டு போனேன். இப்ப அவனுக்குன்னு ஒருத்தி வந்துட்டா, அவளுக்கு மட்டும்தான் முழு உரிமை அவன் காசுக்கு. உன் பொண்ணை படிக்க வைக்க உன் புருஷனை தோது பண்ண சொல்லு. அதே மாதிரி டே சின்னவனே, உன் பிள்ளைங்க பொறுப்பை நீ தான் பார்க்கணும் சொல்லிப்புட்டேன். இத்தனை நாள் புடுங்கி போட்டுக்கிட்ட மாதிரியே இருந்தா நல்லா இருக்காது என்றார் அழுத்தமாக சரசு நலனின் நலத்திற்காக. என்னம்மா எங்களை எல்லாமே நீங்க வரவே கூடாதுன்னு சொல்லுவ போல, புதுசா ஒருத்தி வந்தா எனக்கு தம்பி இல்லைன்னு ஆகிடுமா என்ற மரகதத்தை தொடர்ந்து மயில்சாமி, அதானே என்னை என்ன தனியா போக சொல்றியா என கேட்டான். ஆமா, புரியலையா உங்களுக்கு? என்ன இருந்தாலும் இந்த வீடு மாமா கட்டினது தானே. இப்ப கூட வெளியில போக சொன்னா நம்ம பிள்ளைங்களை அழைச்சிட்டு நடு தெருவுக்கு போகணும் தானுங்க என எரிகின்ற தீயில் எண்ணெய் ஊற்றினாள் லலிதா. தமயந்தியோ மனதில், நான் பாட்டுக்கும் அமைதியா நிக்கிறேன், இந்த ஆளுக்கு பொண்டாட்டி ஆனதால என்னையும் சேர்த்து ஆட்டத்தில் போடுறாங்களே, இது தேவையா எனக்கு என தன்னை எண்ணுந்தாள். உஷ், இப்ப எதுக்கு எல்லாரும் தேவையில்லாம பேசுறீங்க? இதுவரை நான் எப்படி இருந்தேனோ அப்படிதான் இனியும் இருப்பேன். எனக்கு பொண்டாட்டி வந்தா மாறுற ஆள் இல்லை நானு. அவளும் அந்த மாதிரி நினைக்கிறவே இல்லை. அவங்க அவங்க வேலையை பாருங்க என அதட்டினான். தமயந்தி மனதில், நான் எப்படின்னு தெரியாது, என்னைய பத்தி எதுவுமே தெரியாம இவரா ஏதேதோ சொல்றாரு என முகத்தை சொல்லித்தாள். நலனா, ஐயா, எல்லாரும் பாரத்தையும் நீ சுமந்தது போதும். நானும் இத்தனை நாள் நீ தனி மரமா இருக்க செஞ்சுட்டு போகட்டும்னு விட்டுட்டு இருந்தேன். ஆனா இனியும் எதுக்கு நீ சுமக்கணும்? உன் பொண்டாட்டி பிள்ளைன்னு வாழப்பாரு என்றார் தாயாக. அப்படி சொல்லுங்கத்த, என்னமோ இவன் கோவிலுக்கு நேர்ந்து விட்ட ஆடு மாதிரி பலியாடா மாறிட்டே இருக்கான். எல்லாருக்கும் இன்னையோட நிறுத்து நலன் உன் கர்ணன் கொடைய என்றான் தர்மன். நீங்க ரொம்ப நல்லவர் மாதிரி பேசாதீங்க, நேரா கேட்க மாட்டீங்க. ஆனா உங்க அப்பா அம்மா தான் எல்லாத்தையும் கேட்டு கரெக்டா வாங்கிட்டு போயிடுறாங்களே. அப்படியே தெரியாதவர் மாதிரி வந்து இங்க நிப்பீங்க. உடனே இவனும் என் அம்மா சின்ன மருமகன் பாவம், மூத்த மருமகன் பொல்லாதவருன்னு கணக்கு போட்டு எங்களை மட்டம் தட்டுறது, அது எல்லாம் எங்களுக்கு தெரியாதா என்ன என்றாள் மரகதம். அக்கா நீ ரொம்ப பேசுற, தர்மன் பத்தி எனக்கு தெரியும், அமைதியா இரு என நலன் முறைதான். இங்க பாரக்கா, என் புருஷன் ஒன்னும் உன் புருஷன் மாதிரி புள்ள பேருக்கு புள்ள 16 புள்ள வயசுக்கு வந்ததுன்னு கேட்டு கேட்டு வாங்கல என சீறினாள் மல்லி. ஆமாண்டி வா, நீ ஏன் வாயை திறக்கலன்னு பார்த்தேன். உனக்கு ஒத்த ஆம்பளை பிள்ளை, அதான் எல்லாத்துக்கும் சேர்த்து உன் புருஷனை நலன் கடையில் பார்ட்னர் ஆக்கிட்டியே, அப்புறம் என்ன என்றாள் கடுப்பாக மரகதம். புவனா கடுப்பாகி, ஐயோ அம்மா கொஞ்சம் நிறுத்துறியா? மாமா நான் நர்சிங் படிக்கணும், அதுக்கு மட்டும் அப்பா கிட்ட பேசுங்க என்று சொன்னாள். புவனா, உனக்கு டாக்டர் படிக்க ஆசை இருந்தா சொல்லு, நான் படிக்க வைக்கிறேன் கண்டிப்பா என்றார் நலன். மரகதத்திற்கு ஒரே பூரிப்பு உண்டாகியது. இல்ல மாமா, ஒருவேளை அப்படி ஆசை இருந்தா நானே உங்ககிட்ட சொல்லிடுவேன். என் அப்பா விட நீங்க தான் எனக்கும் அக்காக்கும் அப்பா மாதிரி பார்த்து பண்றீங்க. என் ஆசைய உங்ககிட்ட சொல்லாம மறப்பேனா? எனக்கு நர்சிங் படிக்க தான் ஆசை மாமா என்றவளை பெருமையாக பார்த்தான் நலன். அந்த ஸ்தானத்தை மனதில் வைத்துதான் நலன் கனிகாவை கல்யாணம் பண்ணவே ஒத்துக்கொள்ளவில்லை. தமயந்திக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு தாய்மாமனை தந்தை ஸ்தானத்தில் வைத்து பார்க்கின்ற அளவுக்கு அவன் இருக்கின்றானா என்ற கேள்வியோடு, சரி அதுக்கான அப்ளிகேஷனை வாங்கி வை, நான் மாமா கிட்ட பேசுறேன் என்றார் நலன். ஐ thanks மாமா, அப்ளிகேஷன் பத்தி எல்லாம் இனிதான் விசாரிக்கணும். புவனா, நீ தமயந்தி கிட்ட கேட்டு எப்படி அப்ளிகேஷன் போடுறதுன்னு விசாரிச்சுக்கோ, தங்கச்சிக்கு தெரியும் அதை பத்தி என்றான் தர்மன். அக்கா உங்களுக்கு தெரியுமா எங்க போய் வாங்கணும் என தமயந்தியிடம் புவனா கேட்டாள். நலன் மனதில், அக்கான்னு புவனா கூப்பிட்டாலே அதுதான் முறையா, இல்ல இதுக்கும் எதுவும் பஞ்சாயத்து வருமா? என்னைய அக்கான்னு சொல்றா உங்க அக்கா பொண்ணுன்னு என தமையாவை லேசாக திரும்பி பார்த்தான். அவளோ சிரித்தவாறு புவனாவிடம் விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தாள். நர்சம்மாக்கு அக்காவில பிரச்சனை இல்ல போல என எழுந்து பைக் சாவியை எடுத்தான் கடைக்கு செல்வதற்கு. சரசு, என்னப்பா புதுசா கல்யாணம் ஆகியிருக்கு, இன்னைக்கு கடைக்கு போகணுமா என கேட்டார். இல்லம்மா எனக்கு வேலை இருக்கு, தர்மா வா போகலாம் என வெளியில் சென்றான். உன் பொண்டாட்டியை அழைச்சிட்டு கோவிலுக்கு போயிட்டு வா என்றவரிடம், நான் வெளியில போயிட்டு வரேம்மா என்று மட்டுமே கூறினான். இனி என்கிட்ட சொன்னது இருக்கட்டும், உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு போ, போயிட்டு வரேன்னு என்றவரின் பேச்சு காதில் விழுந்தாலும் கண்டு கொள்ளாதவாறு படிகளை தாண்டி பைக்கை எடுத்து அதில் ஏறி அமர்ந்திருந்தான்.
தமயந்தி புவனாவிடம் பேசியவாறு இருந்தாலும் மாமியாரின் பேச்சு காதில் விழ தன்னை அறியாமல் நலன் சென்ற திசையை திரும்பி பார்த்தாள். சரியாக நலனும் பைக்கில் அமர்ந்த பின் அம்மா சொன்னதால் அனிச்சையாக தலையை திருப்பினான் வீட்டிற்குள். இருவரும் ஒரே நேரத்தில் பார்க்க நலனுக்கு சிரிப்பு வந்தது. ஏனென்று புரியாமல் அந்த சிரிப்பை மறைத்து அதன் தாக்கம் வார்த்தையின்றி தலையை மட்டும் அசைத்தான். அவளை நோக்கி போயிட்டு வரேன்னு. தமயந்திக்கும் அவனின் செயலில் ஏனோ உணர்வு தோன்ற தன்னிச்சையாக பதிலுக்கு தலையாட்டினாள் மெல்ல. நொடி பொழுதில் நிகழ்ந்த இந்த அவளும் அவனும் நோக்கினான் பரிமாற்றம் இருவருக்குமே புரியாத ஒன்று. அடுத்த நொடி தமயாவின் மனதில் பழைய கோபம் ஆதங்கம் அப்படியே தலை தூக்கியது. நலன் மனதில் ஒரு விஷயம் புரிந்தது. அவளின் கோபம் நியாயமானதுதானே. இத்தனை வருடங்கள் வயது வித்தியாசம், கனிக்காக நான் அப்பா ஸ்தானம் என்று நினைக்கின்ற என் மனதில் எப்படி அதே வயதின் பக்கம் இருக்கும் தமயந்தி பொண்டாட்டியாக முடியும்? அவளிடம் பேசலாம், அவளின் விருப்பப்படி வாழ போனால் போகட்டும் என முடிவெடுத்தான்.